ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2011 கொஸ்டின் பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு 50 கொஸ்டின் பார்த்தாச்சு. இப்போ அடுத்த 50 கொஸ்டின் பார்க்கலாம். 151வது கொஸ்டின், இல என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று தேர்ந்தெடுக்க. இல என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் டி இழந்தேம். 152வது கொஸ்டின், படி என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. படி என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று. ஆன்சர் சி படித்தான். 153வது கொஸ்டின், கொல் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுக்க. கொல் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர். ஆன்சர் சி கொல்பவர். 154வது கொஸ்டின், போற்று என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. போற்று என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று போற்றுதும். ஆன்சர் பி போற்றுதும். 155வது கொஸ்டின், வா என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. வா என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் டி வந்தான். 156வது கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆன்சர் ஏ கடமை, காட்சி, கிண்ணம், கீரை. 157வது கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆன்சர் பி ஆர்வம், கால்பந்து, டென்னிஸ், மட்டைப்பந்து. 158வது கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆன்சர் சி தட்டு, தாழ்பால், திங்கள், தீமை. 159வது கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆன்சர் டி காலை, கிழக்கு, சாலை, நகம். 160வது கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆன்சர் ஏ காலடி, சிரித்தல், தணிதல், நடுதல். 161, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஏ அழகு மரம் செய்கிறது நிலத்திற்கு. பி மரம் நிலத்திற்கு செய்கிறது அழகு. சி மரம் நிலத்திற்கு அழகு செய்கிறது. டி அழகு நிலத்திற்கு செய்கிறது மரம். இதில் ஒழுங்கான சொற்றொடர் எது? ஆன்சர் சி மரம் நிலத்திற்கு அழகு செய்கிறது.
162வது கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. 4 ஆப்ஷனை படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் ஏ சமண மத சார்புடைய நூல் வளையாபதி. 163வது கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆன்சர் பி தூது என்பது 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. 164வது கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆப்ஷன் படித்து பாருங்க. பி ஆன்சர் பி சாத்தனார் வள்ளுவர் வழி நின்றவர். 165வது கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆன்சர் பி சிரித்து வாழ்வது மக்களுக்கு மட்டுமே வாய்த்த பேறு. 166வது கொஸ்டின், தைத்திங்கள் பெயர் சொல்லின் வகை அறிக. தைத்திங்கள் தொழிற்பெயரா, காலப்பெயரா, பண்பு பெயரா, இடப்பெயரா? தைத்திங்கள். ஆன்சர் பி காலப்பெயர். 167வது கொஸ்டின், நெல்லை பெயர் சொல்லின் வகை அறிதல். நெல்லை பெயர் சொல்லின் வகை அறிதல். ஆன்சர் ஏ இடப்பெயர். 168 ஞாயிற்றுக்கிழமை பெயர் சொல்லின் வகை அறிக. ஞாயிற்றுக்கிழமை பெயர் சொல்லின் வகை அறிக. ஆன்சர் பி காலப்பெயர். அடுத்து 169வது கொஸ்டின், நன்று பெயர் சொல்லின் வகை அறிக. நன்று பெயர் சொல்லின் வகை அறிக. ஆன்சர் பி பண்பு பெயர். 170வது கொஸ்டின், சதுரம் பெயர் சொல்லின் வகை அறிக. சதுரம் பெயர் சொல்லின் வகை. ஆன்சர் சி பண்பு பெயர். 171வது கொஸ்டின், தடக்கை என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. தடக்கை என்பதன் இலக்கண குறிப்பு. ஆன்சர் சி உரிச்சொல் தொடர். 172வது கொஸ்டின், ஓதல் என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. ஓதல் என்பதன் இலக்கண குறிப்பு. ஆன்சர் ஏ செய்யுளிசை அளபெடை. 173 காட்சியவர் என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. காட்சியவர் என்பதன் இலக்கண குறிப்பு. ஆன்சர் சி வினையாளனையும் பெயர். 174வது கொஸ்டின், வாழ்க என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. வாழ்க என்பதன் இலக்கண குறிப்பு. ஆன்சர் டி வியங்கோள் வினைமுற்று.
175வது கொஸ்டின், ஞானக்கண் என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. ஞானக்கண் என்பதன் இலக்கண குறிப்பு. 176வது கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. பழமையான சித்த மருத்துவ முறையில் தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறது. இதற்கான வினா ஆன்சர் பி, தமிழ்நாடு எதில் சிறந்து விளங்குகிறது? 177வது கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. குறுந்தொகை 8 தொகை நூல்களில் ஒன்று. இதற்கான வினா ஆன்சர் டி, குறுந்தொகை எந்த நூல்களில் ஒன்று? 178வது கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. பெட்டிக்குள் பணம் இருக்கிறது. இதற்கான சரியான வினா ஆன்சர் ஏ, பெட்டிக்குள் என்ன இருக்கிறது? 179வது கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. பாலை நிலத்தில் சிதறி கிடப்பவை கோடை வெண்மையால் கணுக்கள் வெடித்த மூங்கில்களிலிருந்து தெரித்த முத்துக்களாகும். இதற்கான சரியான வினா ஆன்சர் பி, பாலை நிலத்தில் சிதறி கிடப்பவை யாவை? 180வது கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. காந்தியடிகள் உடைத்தெறிந்தது அடிமை தலையை. இதற்கான சரியான வினா ஆன்சர் ஏ, காந்தியடிகள் உடைத்தெறிந்தது எதை? 181வது கொஸ்டின், செங்குட்டுவன் தங்கம் வாங்குவித்தான் எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. செங்குட்டுவன் தங்கம் வாங்குவித்தான் என்பது எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் சி, பிறவினை வாக்கியம். செங்குட்டுவன் தங்கம் வாங்கினான் அப்படின்னு வந்தால் அது தன்வினை வாக்கியமாக வந்திருக்கும். இங்கே வாங்குவித்தான் அப்படிங்கிறதுனால அது பிறவினை வாக்கியம். 182வது கொஸ்டின், மன்னர்கள் பாவலரையும் நாவலரையும் பொன்னும் துகிலும் கொடுத்து போற்றினர். இது எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் ஏ, தொடர் வாக்கியம். 183வது கொஸ்டின், நீருக்கு அழுத்தம் உண்டு. இது எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. நீருக்கு அழுத்தம் உண்டு என்பது எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் ஏ, தனி வாக்கியம். 184வது கொஸ்டின், நேற்று பெருமழை பெய்ததால் ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. இது எவ்வகை வாக்கியம்?
ஆன்சர் சி கலவை வாக்கியம். 185வது கொஸ்டின், நாள்தோறும் நல்ல செயல்களை செய் என்பது எவ்வகை வாக்கியம்? நாள்தோறும் நல்ல செயல்களை செய் என்பது எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் சி கட்டளை வாக்கியம். ஆன்சர் சி கட்டளை வாக்கியம். 186 தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. 4 ஆப்ஷன் படிச்சு பாருங்க. தன்வினை வாக்கியம் பயிற்றுவிக்கப்பட்டது அப்படிங்கிறது செயற்பாட்டு வினை. ஆன்சர் பி கயல்விழி திருக்குறள் பயின்றாள். 187 செய்வினை சொற்றொடரை கண்டறிக. செய்வினை அப்படிங்கிறது அந்த சொற்றொடரில் வந்து ஐங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்தோ இல்லை வெளிப்படையாகவே வரும். அதை வச்சு செய்வினை சொற்றொடர் எது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இதில் ஆன்சர் பி திருவிக்க இளமை விருந்தை இயற்றினார். இங்கே விருந்தைங்கிறதுல இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்திருக்கு. Answer B. 188வது கொஸ்டின், செயற்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. செயற்பாட்டு வினையில மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள் வந்து வெளிப்படையாக வந்திருக்கும். அதை வச்சு செயற்பாட்டு வினை சொற்றொடரை கண்டுபிடிச்சிடலாம். ஆன்சர் ஏ சேக்கிழார் சோழனால் வரவேற்கப்பட்டார். சேக்கிழார் சோழனால் வரவேற்கப்பட்டார். இங்கே சோழனான்ங்கிறதுல ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு வெளிப்பட வந்திருக்கு. அதனால ஆன்சர் ஏ. 189வது கொஸ்டின், செய்வினை சொற்றொடரை கண்டறிக. செய்வினை செய்வினைனா என்ன சொன்ன? இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாகவோ அல்லது மறைந்தோ வந்திருக்கும், அதான் செய்வினை. இப்படி பார்த்தா ஆன்சர் டி மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர். வகுப்பைங்கிறதுல இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்பட வந்திருக்கா? அடுத்து 190 உடும்பு பிடி போல. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக. உடும்பு பிடி போல. ஆன்சர் டி கடும் வாதம். ஆன்சர் டி கடும் வாதம். 191 கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக.
ஆன்சர் டி நன்மை. 192வது கொஸ்டின், அத்தி பூத்தாற் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. அத்தி பூத்தாற் போல. ஆன்சர் சி வியப்பு. 193வது கொஸ்டின், குரங்கின் கையில் கிடைத்த கொல்லி போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. குரங்கின் கையில் கிடைத்த கொல்லி போல. ஆன்சர் பி அழிப்பது. 194வது கொஸ்டின், நகமும் சதையும் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். நகமும் சதையும் போல. ஆன்சர் சி ஒற்றுமை. 195வது கொஸ்டின், கல்லாமை வேண்டும் கடிய வருதலால் சீர்மோனையை கண்டறிக. மோனைங்கிறது முதல் எழுத்து ஒன்றி வருவது தான் மோனை. அப்படி பார்த்தா ஆன்சர் டி கல்லாமை கடிய. 196வது கொஸ்டின், வெந்த வனம் இந்த வனம் ஒக்கில் ஒக்கும் எதுகையை கண்டறிக. எதுகைங்கிறது இரண்டாவது எழுத்து ஒன்றி வர்றது தான் எதுகை. இப்படி பார்த்தா ஆன்சர் டி வெந்த வனம் இந்த வனம். 197வது கொஸ்டின், தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே தென்னாடு விளங்குற திகழ் தென்மொழியே அடி இயைபினை கண்டறிக. அடி இயைபு கடைசி எழுத்தோ இல்லை கடைசி வார்த்தையோ ஒன்றி வர்றது தான் இயைபு. ஆன்சர் பி மொழியே மொழியே. 198வது கொஸ்டின், முதிரையுஞ் சாமையும் வரகும் பொய்மணிக் குதிரைவாலியுங் கலங்குவித்து குன்றென அடி எதுகை கண்டறிக. அடி எதுகை அப்படின்னா முதல் அடியையும் இரண்டாவது அடியையும் பொருத்தி பார்க்கணும். அப்படி பார்த்தா ஆன்சர் ஏ முதிரையும் குதிரைவா. 199வது கொஸ்டின், நானிலம் பரப்பும் சோதி நாயக கடவுள் தம்மை அடிமோனையை சுட்டுக. முதல் அடியும் இரண்டாவது அடியையும் பொருத்தி பார்க்கணும். ஆன்சர் டி நானிலம் நாயக. லாஸ்ட் கொஸ்டின், கொல்லிமலை எனக்கிளைய செல்லிமலை அம்மே கொழுநனுக்கு காணிமலை பழனிமலை அம்மே அடி இயைபினை கண்டறிக. அடி இயைபு. ஆன்சர் ஏ அம்மே அம்மே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த கொஸ்டின் பேப்பர் முடிஞ்சிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.